இப்படி ஒரு குத்து குத்தி இன்னும் உடைய மண்டையில் விழுந்துன்னா ஆஹா அப்படி
நிக்கித.
இல்ல, யாராவது வேற பெட்ரோல் பங்க்ல இருந்து பாத்துட போறாங்க. ஆ இந்த சைடு நல்லா வெளிச்சம் வந்துட்டு வந்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து என்ன வேலை போயிட்டு இருக்குன்னா, இந்த சவாரி கெட்ட கிழங்கு இருக்கு இல்லையா, மரவள்ளி கிழங்கு, அது வந்துச்சு. அது ஒரு ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். மழை பெய்யுது, காலையிலேருந்தே வந்து வானிலை வந்து இப்படி தான் இருக்குது. மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, இப்படியே தான் இருக்குது. அதுக்கு வந்து இதை அவிச்சே தாளித்து சாப்பிட்லாம், இருந்தாலும் அது ஈஸியாக முடிஞ்சிடும் இல்லையா. இந்த புகையில உட்காந்து ஊதி நாங்கள் வந்து சுட்டு சாப்பிட்டாதான் அது ஒரு ஆனந்தமாக இருக்கும் இந்த மழைக்கு. அதனால சுடலான்ட்டு இந்த அடுப்பை போராடி ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போதான் எரியுது. அதுவும் அப்பப்போ அமையுது, அப்பப்போ போகுது. எப்படி எரிய போகுதுன்னு தெரில. இது வந்து ரெண்டு கிலோ கிழங்கு. கிழங்கு வாங்கும் போது நிறையா இருந்த மாதிரி இருந்தது. இவ்வளோதானா, இல்லை உள்ளே ஏதாவது லவுட்டிஸ் பண்ணி வச்சுட்டாங்களா? இவ்வளோதான் போல இருக்கு. சரி, இது அப்படியே சுட்டு அப்படியே நல்லா சுட சுட பலாப்பலாயா நல்லா வேகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதாவது இதை கழுவிடலாம், வெறும் சேராதான் இருக்கு. கழுவுனா வந்து ஏற்கனவே ஈரமாக இருக்கு, ஊறி தான் போயிருக்கு. நம்ம கழுவுனோன்னா இன்னும் ஊறிடும், சீக்கிரமா வேகாது உள்ள கிழங்கு. அதனால இந்த மண்ணெல்லாம் மட்டும் சுரண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ சுரண்டி போட்டு அப்படியே அவிச்சு சுட்டு சாப்பிடும், நல்லாயிருக்கும். அவிக்கிறதை விட அந்த சுட்டு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். என்ன கிழங்கு நீட்டாக இருந்தால் சுடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த தந்தூரி இதில் போட்டுருமா
உப்பு இருக்காது. அது எப்படி இருப்ப?
வச்சு இப்படி இப்படி வேகாதா அது?
பைத்தியமா?
சரி போங்க. இதுதான் சேறு அதிகமாக இருக்குது. இது பாருங்க, நம்ம வீட்லேயும் போட்டிருக்கோம். அது நல்லா இப்போதைக்கு தான் இலைலாம் நல்லா வந்து இதாயிட்டு, அடுத்த வருஷம் அடுத்த ஒரு வருஷம் ஆகும், அது என்னன்னு தெரில.
அது தெரியல அதெல்லாம்.
ஒரு வருஷம் அடுத்த வருஷம் காய்ச்சிரும். நிறையா இருக்குது, வெறும் குச்சி குச்சா ஊனி வச்சுருக்கோம். காய்ச்சதுன்னா அடுத்தது வந்து இப்போ இந்த வருஷம் வந்து பனங்கிழங்கா, அடுத்த வருஷம் வந்து மரவள்ளி கிழங்கு, அப்புறம் வந்து அந்த கிழங்கு வகை உருளைக்கிழங்கு இதெல்லாமும் போடுவோம். சரி எரியுது. இதை அப்படியே ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு சின்னதெல்லாம் எடுத்து வைப்போம். நான் வந்து இதுக்கு ஒரு ஆயுதம் வச்சுருக்கேன், இருங்க காட்டுறேன் இருங்க. இப்போ வந்து லைட்டாக தான் எரியுதா? இது வந்து பலூனுக்கு காற்றடிக்கிறது. அதை வச்சுக்கிட்டு இப்படி வச்சா நம்ம ஊதுணுங்கிற அவசியம் இல்லை. ஊதாங்குழல வச்சுட்டு உப்பு உப்புன்னு ஊதி மூச்சு தரது கிடக்கிறதுக்கு இதை வச்சுட்டு இப்படி இப்படின்னா நல்லா எரியுது. விறகு தான் சரியில்லை. நம்ம அங்கே பரணை போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இது இருக்கு பாருங்க, அது பேர் என்ன, அடிப்பம்பு. அந்த அடிப்பம்பு கிட்ட பரணை போட்டிருந்தோம் ஜாமெல்லாம் கழுவி வைக்கிறதுக்கு. அதுக்கு மேலே வந்து விறகு தூக்கி அடிக்கிட்டோம். அங்கே மழை பெய்யறதுனால அடுப்புக்கு சுத்தமாக விறவே இல்லை, நனைஞ்சு போயிருந்துச்சு. அதனால வந்து எல்லா விறகும் எடுத்துகிட்டு வந்து ஷெட்டுக்குள்ளேயே அடுக்கி வச்சுட்டோம். அப்பயும் நம்ம நமத்து போய் தான் இருக்குது, அதனால தான் எரிய மாட்டேங்குது.
நல்லா எரிஞ்சாதானே நம்ம வச்சா நல்லாயிருக்கும். அப்படி இருக்கட்டும். அவசரப்பட்டு அவ பக்கத்துலேயே உட்காந்துருந்தானா அவசரப்பட்டு பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த தொட்டி இருக்கு இல்லையா, இதை வந்து வாங்கி ஒரு மாதம் இருக்கும், ஒரு மாதம் தாண்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், தாண்டி தான் இருக்கும்.
தாண்டி
அது இப்போ தான் அந்த பட்ரோஸ் பட் பட்ரோஸ் தான் நாங்கள் சொல்லுவோம், அந்த ரோஸ் கலரில் பூக்கும்ல அந்த செடி, அதை கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி கிள்ளி வச்சோம், ஓரளவுக்கு முளைச்சிருச்சு. அது மாட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இந்த பால்கனியில் எப்படி மாட்டி விடலாம், ஏய், இங்கேயே மாட்டிடலாம் போல இருக்குங்க.
ம் பிடிங்கிட்டு விழுவும் பாரு, கீத்தோட பிச்சுக்கிட்டு
வேணாம், அத்தை மண்டையில் விழுந்துன்னா ஆஹா அப்படி.
நீ கீத்தை பிச்சு தள்ள போகிற.
பால்கனியில் அந்த வரம்பு இப்படி வச்சுருக்காங்களே, அந்த சன்ரூஃப் மாதிரி இறக்கிருக்காங்களே, அதில் வந்து ஆணி அடித்து மாட்டிடலாம் தான் இதை ஆர்டர் போட்டது. ஆனால் அதில் ஆணி அடிக்கிறதுக்கான எந்த வித வசதியும் அதில் இல்லை. நம்ம ஓட்டை போட்டோம்னா அந்த இதை கீழே விழுந்துரும் போல இருக்கு. அதனால பயமாக இருக்குது. யாராவது ஆசாரி அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா அவங்க குட்டியாக அந்த ட்ரில்லு வச்சுருப்பாங்க. நம்ம வச்சுருக்கிறதெல்லாம் மொக்க மொக்கையாக இருக்குது. அதனால இதை பத்திரமா வச்சுருக்கோம். நல்லா வளர விட்டு பூ பூவாக தொங்கும் போது நம்ம எடுத்து மாட்டிடும்ட்டு. இப்போ மழை பெய்யதுனால தண்ணி இல்லாமல் வறண்டு கிடக்குங்க பாருங்க. உள்ளேயே மாட்டி சுத்தமாக தண்ணியே இல்லை, காஞ்சி போய் கிடக்கு. பணம் இதில் வச்சு இல்லை, தண்ணி தண்ணி இல்லை.
ஐயா நீ அங்கேயே வையா,
இங்கே பாருங்க, இங்கே இருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க, எறும்பே கூடு கட்டிட்டு.
சும்மா அந்த இடத்த வை கொஞ்சம்.
வரேன், இங்கேயே வச்சிரும். இது உறவுக்காரவங்கள்ட்டே வச்சிரும். எவ்வளோக்கு வாங்கணும் இது?
நூற்றி அறுபது ரூபா.
இரநூறுவாக்குள்ளே தான் இந்த நாலு கலருமே. இது நல்லா பூ பூக்கும் போது எடுத்து இது பண்ணிடும். இந்த அப்புறம் இங்கே இருந்தால் கிள்ளி வச்சோம். இது ஃபுல்லாக. ஆனால் கோழிக்கு வந்து நல்ல ஒரு தீவனம் இந்த செடி. கோழி கண்ணில் மாட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நேரத்தில் அப்படியே அந்த காம்பு மட்டும்தான் இருக்கும், இலை ஃபுல்லாக சுத்தமாக மொட்டை அடிச்சுட்டு போயிடும். இது ஃபுல்லாக ரோஸ் கலர் தான், வேறு கலர் வந்து எந்த வீட்லேயும் வச்சு இல்லை, ரோஸ் கலர் மட்டும்தான் வச்சுருக்காங்க.
ஓகே கொடுங்க போனாங்க போவே இல்லை.
நாங்கள் அப்படி கடையில் இது வாங்கணுன்னே கொஞ்சோண்டு கிள்ளி கொடுங்க அப்படின்னா அந்த தொட்டியில் மட்டும் வச்சுருப்பாங்க, ஐம்பது ரூபா நூறுரூவாம்பாங்க. கொஞ்சமாக அப்படி கிள்ளி கொடுங்கங்கிறது கூட கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் போகும்போது ரெஸ்ட் ரூம் போனோம் பெட்ரோல் பங்கில். யாராவது வேறு பெட்ரோல் பங்க்லேருந்து பாத்திரம் போகிறாங்க, அங்கே ரெஸ்ட் ரூம் போனோமா, அங்கே வந்து ரோஸ் கலர் மட்டும் தான் இருந்துச்சு, வேறு கலர் தான் பிடிக்கிட்டு இருந்திருக்கலாம். அப்படியே கொஞ்சம் தான் கிள்ளி வச்சா அதை அப்படியே முளைச்சிக்கிட்டு நாங்கள் தொட்டிலையும் வச்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் காம்பவுண்டுக்கிட்டையும் வச்சுட்டோம்.
அந்த இதில் ஏதோ புழு இருக்குன்னு நினைக்கிறேன்.
எந்த இதில்?
இப்போதான் மடி மடிஞ்சிருக்கு பாரு.
ஏய் பூ பூத்துருக்குங்க. இதெல்லாம் மிளகா, மிளகா வந்து நம்ம வீட்லேயே இது பண்ணி அந்த நாற்று அடித்து வச்சுருக்கோம். ஆனால் இந்த தடவை போட்ட கத்திரி வந்து சுத்தமாக வேஸ்ட் ஆயிட்டு. நம்ம வீட்லேயே நாற்று போட்டு ஊனி வச்சுட்டோம், எல்லாமே ஊனி வச்சாச்சு. வாழைக்கட்டை போட்டதுனால வாழை மரம் எல்லாம் கிளம்பிடுச்சா, கொல்லை ஃபுல்லாவுமே இருட்டாக இருக்குது. நம்ம கொல்லைக்கு போனாலே கொசு எல்லாம் அங்கே தான் இருக்கும் போல இருக்குது. வெளிச்சத்துலேயே உயிர் வாழாது போல், அங்கே தான் கொசு பண்ணையே இருக்குது. அதனால இருட்டாக இருக்கிறதுனால அதிகமாக சூரிய ஒளி கிடைக்காதனால எந்த செடியுமே சரியாக முளைக்கவே இல்லை. இதுவுமே பாருங்க, நம்ம இங்கே சோளம் போட்டிருந்தோமா, சோளம் போட்டிருக்கும் போதெல்லாம் இந்த செடி எங்கே இருந்தது இல்லை, நசுங்கி போய் நிறையா கொஞ்சம் மாதிரி கிடந்தது. சோளத்தை வெட்டினோன்னே தான் இப்போ பூ பூத்துருக்கு, எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சுட்டு பாருங்க.
அந்த இலை சுருண்டுருக்கா, அதை இட அது பரியம் இலையும்
ஏன்
புழு இருக்கும்.
புழு இல்லையே?
புழு பரி அதை அதை எடுத்து இந்த எடுத்து வந்துரு.
ஏ ஆமாம், இது ஒன்றுத்துல இருக்குது.
இருக்கு எல்லாத்தையும் எடுத்துருவா.
இதெல்லாம் வந்து எள்ளு. எள்ளு வந்து நாங்கள் விதைக்கல, தீபாவளிக்கு வந்ததில் பூச்சி பிடிச்சிட்டு கொஞ்சோண்டு எள்ளு அதை தூக்கி அப்படி போட்டு விட்டாங்க பாருங்க, அது கிளம்பிட்டு போயிடுச்சு. இந்த கலர் தான் ரோஸு, இந்த பூத்துருக்குல்ல இதுதான். இது கூட ஒயிட் இருந்தால் சூப்பராக இருக்குங்க, ஒயிட் ரோஸ்.
ஒயிட்டு எல்லோ
சரி, நான் கிழங்கு என்னாச்சுன்னு தெரில, போய் பார்த்துட்டு வரேன் வாங்க. இருங்க, என் ஆயுதத்தை எடுக்கிறேன். இந்த ஊதாங்கல் வேலை செய்யணும்னா தீப்பு குச்சி இப்படி எடுத்து இப்படி நெருப்பில் போட்டிங்கன்னு வச்சுங்க, தெரியுதா? அவ்வளோதான். இதுதான் இந்த மாதிரி ஒரு புட்டியை தீர்த்துருவான்.
ஒரு புட்டியை தீத்துருவேன்.
ம் ஏன் ஒரு புட்டி தானே, ஒரு பெட்டி.
ஒரு புட்டியை,
ஆ என்னது இது?
ஒரு பெட்டி,
என்ன பெட்டியா? ஒரு புட்டி தானே, ஒரு புட்டி நெருப்புட்டின்னு தானே சொல்லுவோம், அதான் புட்டி.
நெருப்பெட்டி,
நெருப்பெட்டின்னா நம்மளோட பே இந்த வீடியோ எடுக்கிறேன்னு நீங்கள் சீன் போடாதீங்க சொல்லிட்டு.
நெருப்பு நெருப்புட்டி நிப்பியா?
நெருப்புட்டி, நெருப்புட்டி, நெருப்பெட்டி.
நெருப்பட்டி நெருப்பட்டியே நெருப்பட்டி கொடுங்க அப்படிதான் இருப்பேன்.
சரி, ஆ நெருப்புட்டி, அதான் நெருப்புட்டி கொடுங்கன்னு தான் கேட்போம் இங்கே.
அது எப்படிடா
இல்லை இல்லை, இதை நீங்கள் சொல்லி நீங்கள் எப்படி கேட்பீங்க? நெருப்பெட்டி கொடுங்கன்னு நீங்கள் அடுப்பில் கேட்பீங்களா, சரி சரி கடையில் கேட்பீங்களா, இல்லை நெருப்புட்டி கொடுங்க?
நெருப்பட்டி கொடுங்க?
எல்லாம் நெருப்புட்டின்னு கூட சொல்ல மாட்டாங்க, மேட்ச் பாக்ஸ்ன்னு சொல்லலாம்.
வத்தி பெட்டி வத்தி பெட்டி ஆ
ஆ வத்தி பெட்டி, வத்தி பெட்டி, வத்தி புட்டி, வத்தி பெட்டி, வத்தி பெட்டின்னு சொல்லலாம், வத்தி பெட்டின்னு சொல்லலாம்.
வத்தி குட்டின்னா
ஆனால் நெருப்புட்டின்னு தான் சொல்லுவாங்க, நெருப்பெட்டின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படிதானே?
தெரியல எனக்கு தெரியல.
தெரில. சரி நீங்கள் சொல்லுங்க.
நீ நிறைய கடையில் ஜாமான் வாங்கியிருக்க.
சரி நீங்கள் அவங்க ஏன் நெருப்பட்டிலாம் வாங்க போகிறாங்க? லைட்ரு வச்சுருப்பாங்க. அதான் எங்கள் சரி நாங்கள் நான் வந்து நீங்கள் எப்படியாவது சொல்லிட்டு இருப்பாங்க, நான் வந்து நெருப்பட்டின்னு தான் சொல்லுவேன்.
நெருப்புட்டின்னு இப்ப நெருப்பட்டிங்கிற
நான் நெ நான் வந்து நெருப்புட்டின்னு தான் சொல்லுவேன். ஐயோ ஆண்டவர், ஏதோ ஒரு பொட்டி. சரி சரி, இதை வந்து இப்படி திருப்பி வைப்போம். அப்போதான் ஒரு பக்கம் இதாகுது, இந்த பக்கம் திருப்பி வைப்போம். குலதெய்வ கோயிலுக்கு போனோம் இல்லையா, அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆஹா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு இல்லைக்கியா, ரொம்ப நன்றி, நாங்கள் இந்த இடத்தெல்லாம் பார்க்காத மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. எங்களுக்குமே புதுசாக தான் இருந்துச்சு.
இன்னும் நம்ம இன்னும் நல்லா காமிக்கிறோம்.
இன்னும் நல்லா காமிக்கல. கா அதாவது எங்கள் காவியாவுக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு, பசியினால மயக்கம் வந்துட்டு. காலையே கோயிலில் சாப்பிட்டதா, அதுக்கப்புறம் அலைச்சல் வந்து பசிக்கு தண்ணி வாங்க போவோம் வாங்க போகணும்னு அது அங்கே அலைஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அதுக்கு பசி வந்துருச்சு.
அங்கங்க அலைஞ்சிக்கிட்டே இருந்ததுனால
சரி அங்கே நமக்கும் வந்து ஹோட்டல் இல்லை, நம்ம வந்து தண்ணி இல்லை, தண்ணியும் இல்லை எங்களுக்கு.
இன்னொன்னு ஆட்டுமா அவ்வளோ தூரத்துல வந்து நமக்கு தண்ணி இல்லை அங்கே குடிக்க.
இங்கேருந்து வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டில் தான் எடுத்துகிட்டு போனோம். ஊரை விட்டே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் இருந்தோம். அதனால வந்து எங்களுக்கு தண்ணி தாகமும் இதாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் ரொம்ப தூரம் போகலை. சரி நம்ம ஹோட்டலும் இல்லை, நம்ம போய் நினச்ச நேரத்துக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, நம்ம வந்து பந்திக்கு போகிறோம். அதனால எப்போதுமே படைக்கு பிந்தனும் பந்திக்கு முந்தனும்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால தான் நாங்கள் பசங்களை அழைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இருந்திருப்போம் அதிகபட்சம். அதுக்கப்புறம் நாங்கள் ஓடிட்டோம்.
அதை தாண்டி இருக்கும்.
ஆனால் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதாவது எந்த இடம்னா அதிக பேர் கேட்டீங்க, பெரம்பலூரில் வந்து குன்னம் நம்ம குலதெய்வம் இருக்கிறது. அங்கே வந்து பரவாய் பரவாய் குன்னம் எல்லாம் ஒரே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும்.
குன்னம் இல்லை, பரவாய்.
நல்லாயிருக்கும் ஏரியா வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடுத்த தடவை நாங்கள் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே சேர்ந்து போவோம் இல்லையா, அப்படி போகும்போது நல்லா ஒரு என்ஜாய் பண்ணணும், அந்த அளவுக்கு போகணும். நல்லா இந்த பாயெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு சாப்பிட்றது விளாட்றது அப்படிலாம் இருந்தால் சூப்பராக இருக்கும். பார்ப்போம் நெக்ஸ்ட் டைம் போகும்போது. இன்னைக்கு நாங்கள் வந்து அவசரத்தில் வந்துட்டோம், முந்தா நேற்று வந்தது. இதுக்கப்புறம் போனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வரணும். அது மழை நேரம் வேலை வேற இல்லையா, அது வேற எங்களுக்கு பயம். ரெண்டரை மூணு கிலோமீட்டர் சும்மா நார்மலாக போனாலே அதிகபட்சம் ரெண்டரை கிலோமீட்டர் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகும். நம்ம மழை பெஞ்சதுன்னா இருட்டிட்டுனா சுத்தமாக வர முடியாது. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம். அடுத்த தடவை போகும்போது நல்லா காட்டுறேன். நல்லா இருக்குன்னு சொன்னவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, காவியாவுக்கு கொலுசு போடு இலக்கியா, ஏன் கொலுசு அதுக்கு போடல அப்படின்னு.
ஜல் ஜல்
காவியாவுக்கு கொலுசு இருக்கு, ஜல் ஜல் கொலுசும் இருக்கு, அப்புறம் முத்து இல்லாம ஒரு முத்து மட்டும் போடுவோம் இல்லையா, அந்த கொலுசும் இருக்கு. அது என்ன பிரச்சனைனா, இப்ப மேடம் வந்து ஷூ போட்டுக்கிட்டு தானே ஸ்கூல் போறாங்க, ப்ரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அதனால அந்த சாக்ஸ் போடும்போது கொலுசு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு அவுத்து வச்சிருச்சு. எங்கேயாவது போகும்போது மட்டும் போட்டுக்குவோம், அது வந்து போடுறதுக்கு மறந்துடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு இல்லைன்னுலாம் இல்லை, போடுறதுக்கு மறந்துட்டு. நாங்களும் காலையிலே கிளம்பணும் இல்லையா, அந்த நேரத்தில் அந்த இது எங்களுக்கு தெரியல. அதனால அப்படியே டக்குன்னு கிளம்பி ஓடியாந்துட்டோம். அதனால வேற ஒன்றும் அது கொலுசு இல்லாமலாம் இல்லை, ஒன்றுக்கு ரெண்டு கொலுசாக வச்சிருக்கு காவியா. அப்புறம் என்ன வேற என்ன கேட்டிருந்தீங்க? அவ்வளோதான். வேற நிறைய பேர் சொல்றது வந்து வீடியோ ரெகுலராக போடு அப்படின்னு சொல்றீங்க, அதுதான் என்னால் முடியல. அதோ பாருங்க, கண்டென்ட்டே கிடைக்காம கிழங்கு சுட்டு, அதுதான் உண்மை. கண்டென்ட்டே கிடைக்காம கிழங்கு சுட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. என்ன போடுறதுன்னு தெரியல. நீங்க நம்ம வெளியில போறதுக்கான வேலையும் இல்லை இல்லையா, அப்படியே வீட்டை சுத்தி சுத்தி வரோம், என்ன போடுறதுன்னு தெரியல. உண்மையா ஹானஸ்டா நான் சொல்றேன், பொய்லாம் நான் சொல்லலை, உண்மையா சொல்றேன். நம்மளுக்கு வெளியில போய் போடுறதுக்கான வேலையும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே போடணும் அப்படிங்கிறதுனால எனக்கு என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல. உங்களுக்கும் அது பிடிக்கணும், போர் அடிக்கக்கூடாது, அக்கம் பக்கத்துல கதை வைக்கிற மாதிரி இருக்கும்பீங்க. நானுமே அப்படி நினச்சிதான் பேசுறேன். எனக்கு கதை வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. என் ரெண்டு அத்தைகிட்ட போய் நான் என்னத்த கதை வைப்பேன்? சின்ன அத்தைகிட்ட கேட்டா என்ன குழம்பு பாப்பா, சின்ன அத்தைகிட்ட கேட்டேன்னு வச்சுங்க என்ன குழம்பு பாப்பா வைக்கிறதுன்னு கேட்பாங்க. பெரிய அத்தைகிட்ட பேசணும்னு வச்சுங்க என்ன வீடியோப்பா போட போறோம்பாங்க. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள கதை. மற்றபடி கதை வைக்கிறதுக்கான ஆளும் இல்லை. அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து சும்மா தெருவில் நம்ம பேசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கேஷுவலாக உங்கள்கிட்ட பேசுறேன், வேற ஒன்றும் கிடையாது.
இது நல்லா இருட்டிக்கிட்டு வருது மழை. இங்கே பாருங்க, ட்ரம்மில் ஊற்றுட்டோன்னு ட்ரம்மு வச்சா ட்ரம் எங்கே இருக்கு, தண்ணி எங்கே இருக்குன்னு பாருங்க. ஆ இந்த சைடு நல்லா வெளிச்சமா இருக்கு, இந்த பக்கம் இருட்டா இருக்கு. தெரியுதா? இந்த பக்கம் நல்லா வெளிச்சமா இருக்கு, இந்த சைடு ஃபுல்லா இருட்டா இருக்கு. எந்த அளவுக்கு மழை பெய்யுது பாருங்க. நல்லா கறிக்கட்டை மாதிரி ஆயிட்டு.
சுத்தி பாரு, அது வச்சு கற்காத வரைக்கும்
அதான். ம் ம் வந்துட்டு வந்துட்டு வெந்துட்டு வெடிச்சிட்டு பாருங்க. உங்களுக்கு உடச்சு காட்டுறேன் இருங்க. நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி தட்ட தட்ட இந்த தோல்லாம் வந்துடும். நம்ம இதை அப்படியே என்ன ஆஹாஹா தெரியுதா? நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்படியே சாப்பிடவே சூப்பரா இருக்கும். அந்த அவிக்கிறதை விட இந்த ஸ்மெல்லு அந்த வாசனையோட கமகமன்னு இருக்கும். அது இந்த மாதிரி மழை காலத்துல நல்ல ஒரு உணவு. உம் ஆவி பறக்குது. ஆனா இந்த மழைக்கு சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கும்.
ஈஸியா ஈஸியா பிடுங்க முடியாது. டவு டவுன்னு பிடுங்குற.
டபக்கு டபக்குன்னு இதே சில பேர் வந்து இந்த மாசம் பிடுங்கக்கூடாது, தை மாசம் தான் சொன்னீங்களா, அன்னைக்கு பிடுங்கினால எல்லா கிழங்குமே சூப்பரா இருந்துச்சு. இதுதான் ஆனா இன்னும் கொஞ்சம் பெருக்கணும் தான்.
ஏன்ப்பா குடிக்கிற?
இல்லை சொல்றேன், அதை பாருங்க இந்த அளவுக்கு இருக்கு. இது போதும். ரொம்பவும் மாவு மாதிரி இருக்கணும்னா இன்னும் ஒரு பத்து நாள் போனா கரெக்டா இருக்கும். ஆனா இது போதும். இதுதான் வந்து பசங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால இப்பெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு அப்படியே அப்பப்போ பிடுங்கிக்கிறது. இந்த மாதிரி இதையும் பனங்கிழங்கு இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால தான் அப்படியே முடிஞ்சிருச்சு. இடத்தையே பாருங்க எவ்வளோ ரணக்குடரமா காலையிலேயே மாங்க மாங்கன்னு கூட்டி விட்டேன். எந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த கிழங்கு வந்து நம்ம இப்போ சுட்டோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே அந்த சூட்டோடையே இப்படி இப்படி இது பண்ணால் அந்த தோல்லாம் அப்படியே வந்துடும்.
அது ஒரு சைடு இல்லை, அது ஒரு சைடு இல்லை.
ஆ வெந்திருக்கு சாமியை, புட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படியே அந்த சூட்டோடையே இப்படி பிடிச்சிக்கிட்டு இது பண்ணால் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இப்படி சுரண்டி வச்சுருக்கோம். நல்லா வெந்த கிழங்கு அப்படியே புட்டு நம்ம கடிச்சு சாப்பிட வேண்டியதான். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஆதி காலத்துலலாம் கிழங்கெல்லாம் இப்படி தான் சுட்டு தின்னாங்க. அதனால இந்த மாதிரி சுட்டு திங்கிறது தான் ரொம்பவே நல்லது.
ஆதி காலத்துல இல்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி
ஆ ஏன் நம் நம்ம இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாமா? இல்லை அது தெரில என்னன்னு.
நான் அதிகமாக இந்த அடுப்பு வீட்டில் எரியும் போதே வரணும் அந்த கிழங்கு.
அடுப்பு அப்பெல்லாம் ஏது கேஸு, கேஸில் நீங்கள் சுட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு கேஸ்லலாம் சுட்டா உடம்புக்கும் கெடுதல் தான். அந்த அளவுக்கு கேஸும் வீணாக போயிடும். தயவு செஞ்சு அந்த மாதிரி சுடாதீங்க. ஒரு நாலு விறகோ இல்லை ஏதோ போட்டு வீட்டு கொல்லை பக்கம் அந்த மாதிரி ஏற்றி விட்டு இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா.
சிட்டியில் இருக்கவங்க
ஆ சிட்டி சைடெலாம் இருக்கலாம், மாடி மொட்டை மாடி டாப்புக்கு போயிடுங்க. போய் கொழுந்து விட்டு நல்லா சொக்கப்பானை கொளுத்துற மாதிரி கொளுத்தி விட்டு நாலு கிழங்கு போடுங்க, நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதான், எல்லாம் ரெடி பொசிஷனில் அங்கே அவங்க உட்காந்துருக்காங்க. போய் வச்ச நேரத்துக்கு யார் யார் எங்கெங்கே தெ தெரிக்கிறாங்கன்னு தெரியாது, பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. அதனால் பாதி பாதியாக புட்டு வச்சாதான் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து இந்த தோலை வந்து இன்னும் கொஞ்சம் இப்படி இதோ பாருங்க, இப்படி உரியுதா? இது வந்து நம்ம எப்போதுமே அந்த ரோஸ் தோல் இருக்கும்ல, அது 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 இந்த மாதிரி இப்படியே உரிச்சிட்டு அப்படியே சும்மா சாப்பிட்லாம். மண் இருக்காது, எதுவுமே இருக்காது. நெருப்பில் போடும்போது அந்த மண்ணெல்லாம் சூட்டில் அப்படியே போயிடும். இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுக்கு தான் உப்பு போடுறதால எதுவுமே அப்படியே டேஸ்ட்டாக இருக்கணும்.
உப்பு எதுவுமே நம்ம போட தேவையில்ல, அப்படியே சுட்டு சாப்பிட ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாயில வச்சாலும் வார்த்தை கொளருது. கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சுட்டு கொடுத்து பாருங்க. அதிகபட்சம் கிராமத்து சைடெலாம் சாப்பிட்ருப்பீங்க, சிட்டி சைடு இருந்த நீங்களாக இருந்தால் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். சரி, நாங்கள் போய் சூடான சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட உள்ள வீடியோவில் பார்க்கலாம். டாடா.